ஆல்யா மானசா கூட BREAKUP ஆயிடுச்சு. சீரியல்ல நடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சின்னத்திரை தம்பதிகளா இருக்கக்கூடிய நடிகை ஆல்யா மானசா அப்புறம் சஞ்சீவ் ரெண்டு பேருக்கும் இடையில காதலிக்கும் போது ஏற்பட்ட பிரச்சனை அப்புறம் BREAKUP பத்தி சஞ்சீவ் வெளிப்படையா பேசியிருக்காரு. சீரியல்ல நடிக்கிறப்போ சினிமாவுல நடிக்கும்போது காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க ஒரு சிலர் தான் பல வருஷங்களா அவங்களோட கல்யாண வாழ்க்கையில சந்தோஷமா பயணம் பண்றாங்க. அந்த வகையில ரசிகர்கள் நிறைய பேருக்கு பரிச்சயமான தம்பதிகளா ஆல்யா மானசா அப்புறம் சஞ்சீவ் தம்பதி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் விஜய் டிவில ஒளிபரப்பான ராஜா ராணி சீரியல்ல ரீல் ஜோடியா நடிச்சு ரியல் ஜோடியா மாறிட்டாங்க. ஆல்யா மானசா ராஜா ராணி சீரியலுக்கு முன்னாடி விஜய் டிவில டான்ஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருந்தாங்க. அப்பவே அவங்களுக்கு அதிகமான ரசிகர்கள் உருவாயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி ராஜா ராணி சீரியல்ல செம்பா கேரக்டர்ல இளைஞர்களோட மனசுல கனவு கன்னியா வலம் வந்தாங்க. அதே மாதிரி சஞ்சீவ் ஏற்கனவே சில திரைப்படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. அவருக்கு ராஜா ராணி சீரியல் பெரிய திருப்பத்தை கொடுத்துச்சு. அந்த சீரியல்ல நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு அதுக்கு பின்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இந்த தம்பதிக்கு இப்போ ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. சஞ்சீவ் சன் டிவில கயல் சீரியல்ல கதாநாயகனா நடிச்சுக்கிட்டு இருக்க ஆல்யா மானசா நடிச்ச இனியா சீரியல் சமீபத்துல தான் முடிவுக்கு வந்துச்சு. இந்த நிலையில இவங்க ரெண்டு பேரும் சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது அவங்களோட வாழ்க்கையில நடந்த பிரச்சனைகள் பத்தி பேசியிருக்காங்க. எங்க ரெண்டு பேருக்கும் ராஜா ராணி சீரியல்ல நடிக்கும்போது ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதனால BREAKUP ஆயிடுச்சு. அந்த நேரத்துல சஞ்சீவ் நடிச்சா நான் அந்த சீரியல்ல நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஆல்யா மானசா சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல ஆலியா அழுதுகிட்டே இருந்தாங்க. அவங்க ரொம்ப அழுததால அவங்களுக்கு வீசிங் பிரச்சனை வந்துருச்சு. அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க. அதனால எனக்கு பதிலா சீரியல்ல வேற ஒரு நடிகரை நடிக்க வைக்கிறதுக்காக ஆடிஷன் நடந்துச்சு. என் கண்ணு முன்னாடியே என்னோட கேரக்டர்ல இன்னொருத்தங்களுக்கு ஆடிஷன் வந்துகிட்டு போனதை நான் பார்த்தேன். அது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி ஆல்யா மானசா என்னோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு சரி இவரே நடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரத்துல ஆல்யாவோட குடும்பத்துல இருந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து பிரச்சனையெல்லாம் பண்ணாங்க. அதுக்கு பின்னாடி கொஞ்ச நாட்கள் நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்ல. ஷூட்டிங் முடிஞ்சதும் தனித்தனியா எங்களோட ரூமுக்கு போயிடுவோம். அதுக்கு பின்னாடி என்னோட நண்பரோட ஆலியா தான் தூது அனுப்பி என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி தான் பேசணும். ஒரு வாரம் எங்களுக்குள்ள BREAKUP ஆயிடுச்சு அப்படின்னு அவங்களோட காதல் கதைய அந்த பேட்டியில பேசியிருக்காங்க சஞ்சீவ்.